கர்த்தருடைய பரிசுத்த நாம திருஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம எண்ணாகமம் 7 அதிகாரங்கள் நேற்று தினத்தில் பார்த்தோம். 7வது அதிகாரத்தில் பிரபுக்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான காணிக்கைகள் என்னென்ன செலுத்தலாம்னு பார்த்தோம். மொத்தம் 12 பிரபுக்கள் இஸ்ரவேல் புத்திரரை தேர்ந்தெடுத்து 12 பிரபுக்களும் ஒரே சமமான காணிக்கைகள் என்ன செய்யணும் செலுத்தணும்னு சொல்லி பார்த்தோம். அதுபோல் 6 வண்டி 12 மாடுகள் எடுத்து ஒவ்வொருத்தருக்கா லேவி புத்திரர்களுக்கு பிரித்து கொடுத்து அவங்க எந்தெந்த ஆசாரியருடைய பொருட்களை சுமக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்ததாக பிரதிஷ்டை பலியாக பிரபுக்கள் போஜன பலி, பாவ நிவாரண பலி, சர்வாங்க பலி, சமாதான பலி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருக்கும் எத்தனை எத்தனை ஆடுகள், எத்தனை எத்தனை வெள்ளி பழங்கள் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மொத்தம் சேமாக 12 பேரும் 12 பேர் 12 பிரபுக்கள் 12 கோத்திரத்திலிருந்து 12 பேர் ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒவ்வொருத்தராக தலைவராக வைத்து அதை இவ்வளோ இவ்வளோ செலுத்தணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் மொத்தமாக செலுத்த வேண்டியது 2400 சேக்கல் நிறைய வந்துச்சு. அது வந்து வெள்ளி சேக்கல், தாளந்து வெள்ளி சேக்கல் போஜன பலிக்காக உள்ளது. அடுத்தது தூபர்க்கம் இருந்த பொன் தூபர்க்கம் அது வந்து 120. அடுத்தது சர்வாங்க தகன பலியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று ஒன்றா செலுத்தும் போது மொத்தம் 12 பேர். ஆட்டுக்கடாக்கள் 12 12 பேர். அதில் வயதான ஆட்டுக்குட்டி 12 12 பேர். அடுத்தனா பாவ நிவாரண பலி செலுத்த உள்ள ஆட்டுக்கடா 12. சமாதான பலியாக செலுத்தப்பட்ட காளை வந்து 24. ஏன்னா அது வந்து ரெண்டு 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 ஆடு செலுத்தணும், ரெண்டு காளை, ரெண்டு காளைங்கனால 12 பேருங்கிறனால 24. அடுத்தது ஆட்டுக்கடாக்கள் வந்து 60, ஒருத்தருக்கு வந்து 5 5 5 செலுத்துறதுனால 12 பேரும் சேர்ந்தனா 12 5 60. அதே போல் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியும் அதே போல் 5 5 செலுத்தணும், 12 பேரும் சேர்ந்து 60. அப்படி பலிபீடம் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு இது வந்து பிரதிஷ்டைக்கான பலிகள் பிரபுக்கள் செலுத்துறதை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக மோசே என்ன செய்றான்னா தேவனோட பேசுறதுக்காக ஆசாரிப்பு கூடாரத்தில் பிரவேசிப்பான். அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் பேசும்போது அந்த சாட்சி பெட்டி இருக்குல்ல, சாட்சி பெட்டியில் கிருபாசனம் மேலே இருக்குன்னு சொன்னால ஒரு உடன்படிக்கை பெட்டி இருக்குல்ல, அதுலேருந்து 2 கேருபீன்கள்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அதான் சாட்சி பெட்டி. அந்த சாட்சி பெட்டிக்கு நடுவில் இருந்து கர்த்தர் என்ன செய்வார், நடுவில் இருந்து பேசுவார். அந்த பேசுகிற சத்தத்தை யார், மோசே வந்து கேட்டுட்டு வருவான். மோசேட்ட கர்த்தர் அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு நடுவில் இருந்து சாட்சி பெட்டியாகி உடன்படிக்கை பெட்டி நடு கிருபாசனத்தை இருக்குல்ல, அதுலேருந்து நடுவில் இருந்து என்ன செய்றான் பேசுகிறத மோசே கேட்டுட்டு வர்றதை நம்ம பார்க்கத்தோம். அடுத்தபடியாக இது வந்து எட்டாவது அதிகாரம். எட்டாவது அதிகாரத்தில் குத்து விளக்கு வந்து எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது. ஏன்னா குத்து விளக்கும் நிலை செய்கிறதுலாம் நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். மோசே செய்ய சொன்னபடி இப்போ என்ன செய்கிறாங்க, குத்து விளக்கெல்லாம் உண்டாக்குறாங்க. குத்து விளக்கை உண்டாக்கி அந்த குத்து விளக்கு எப்படி எரிய விடணும் அப்படிங்கிறது தான். இப்போ குத்து விளக்கு வந்து என்ன செய்யணும், 7 குத்து விளக்கு என்ன செய்யணும் இருக்கணும். அந்த 7 குத்து விளக்கும் அந்த விளக்கு தண்டு இருக்குல்ல, நேராக நேட்டு தண்டு, அந்த நேட்டு தண்டுக்கு நேராக என்ன செய்யணுமா எரியணும், சரிஞ்செல்லாம் எரியக்கூடாது. 7 குத்து விளக்குமே விளக்கு தண்டுக்கு நேராக தான் என்ன செய்யணுமா எரியணுமா. அப்புறம் கர்த்தர் மோசே கட்டளையிட்ட பிறகு ஆரோன் என்ன செய்றா, அந்த விளக்கு தண்டுக்கு நேராக என்ன செய்யணும், அதை ஒழுங்காக்கி அந்த விளக்குகளை என்ன செய்யணும், தினமும் ஏற்றணும்னு சொல்லி பார்க்கணும். இடித்து பிழிந்த ஒளிவெண்ணெய் மூலம் தான் என்ன செஞ்சோம் அந்த குத்து விளக்கெல்லாம் ஏற்றணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நல்லா பார்த்துருக்குறோம். அப்படி என்ன செய்யணும், அந்த எடுத்து அது வந்து குத்து விளக்கு வந்து அதன் பாதங்கள் முதல் பூக்கள் வரைக்கும், பாதங்கள்லாம் கீழே அடியில் வச்சுக்கிற, கீழே அடியில இருந்து மேலே பூக்கள்னால் அந்த திரி போட்டு ஆயில் ஊற்றுறோம்ல அதுதான் பூக்கள். அதனால் கீழே அடி வரையிலேருந்து மேலே வரைக்கும் உள்ளது வந்து இதெல்லாம் பொன்னால் என்ன செய்யணும் செய்யணும். அப்படியே கர்த்தர் மோசேக்கு காண்பித்த பிரகாரம் அந்த குத்து விளக்கு என்ன செய்றாங்க உண்டாக்குனாங்க. குத்து விளக்கு என்ன செஞ்சாங்க, எரிய விட்டாங்க. அடுத்தபோல கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, இஸ்ரவேல் சந்ததியாரில் லேவியரை என்ன செய்யணும் பிரித்து எடுக்கணுங்கிறாரு. லேவியர் இப்போ வந்து 12 கோத்திரம், 12 கோத்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் 12 பேரில் 12 கோத்திரமாக சொல்கிறோம். அது வந்து லேவி கோத்திரம் மட்டும் என்னது கர்த்தருக்கு பரிசுத்தமானதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இஸ்ரவேல் புத்திரர்கள் முதற் பிறந்த முதற் இதெல்லாம் என்ன செய்யணும் கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்கணுங்கிறக்காக வேண்டி கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, லேவியர்களை அந்த 12 பேரில் அந்த முதல் பிறந்தவர்களை சமமாக லேவியர்களை என்ன செஞ்சார் கர்த்தர் பிரித்து எடுத்துட்டாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த லேவியர்களை என்ன செய்யணும் பிரித்து எடுத்து அவர்களின் என்ன செய்ய சுத்திகரி அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசேட்ட சொல்கிறார். அதன்படியாக இப்போ அவர்களை என்ன செய்கிறாங்க, லேவியர்களெல்லாம் ஒன்றாக வரவழைக்கிறாங்க. வரவழைச்சி அவர்களை என்ன செய்கிறாங்க, அவங்கள சுத்திகரிக்கிறதுக்கு ஜலத்தினால் என்ன செய்யணுமா, அவங்க மேலே என்ன செய்யணுமா தண்ணி தெளிக்கணுமா. ஜலிச்சுட்டு சர்வாங்க சவரம் பண்ணணுமாமா. சர்வாங்கத்தில் சவரம் பண்ணணுமா. சவரம் பண்ணிட்டு அடுத்தது தங்கள் வஸ்திரங்களை என்ன செய்யணும் அவங்க துவைத்து தங்களை என்ன செய்யணுமா அவங்க சுத்திகரிக்கணுமா. இப்படி அவங்கள தன்னை லேவியர்கள் சுத்திகரிப்பு செய்து முடித்த பின்பு ஒரு காளை மாடும் என்ன செய்யணும் எண்ணெயில் பிசைந்த மெல்லிய மாவியாக போஜன பலியை கொண்டு வரணும். ஒரு காளை மாடு அடுத்தல போஜன பலியாக எண்ணெயில் பிசைந்த மாவை என்ன செய்யணும் கொண்டு வரணும். அப்புறம் பாவ நிவாரண பலியாக என்ன செய்யணும் ஒரு காளையை என்ன செய்யணும் கொண்டு வரணும். இப்படி லேவியர்களை என்ன செய்யணும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்னால் அவர்களை வர வைத்து அந்த இஸ்ரவேல் புத்திர சபையார் எல்லாரையும் என்ன செய்யணும் கூடி வரைக்கும் லேவியரையும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வர வச்சு இஸ்ரவேல் சபையார் எல்லாரையும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக என்ன செய்யணும் வர பண்ணணும். வந்த பிறகு லேவியரை என்ன செய்யணும் கர்த்தருடைய சந்நிதியில் வரப்பண்ணு, கர்த்தருடைய சந்நிதி வரப்பண்ணி இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் என்ன செய்யணும் லேவியர் தலையில் என்ன செய்யணும் கைகளை வைக்கணும். வைக்க போது லேவியர் கர்த்தருக்குரிய பணிவிடை செய்யும் பொருட்டு ஆரோன் வந்து ஒன்று என்ன செய்யணும் இஸ்ரவேல் புத்திரர் காணிக்கையாக கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்டு காணிக்கையாக லேவியர்கள் என்ன செய்யணும் நிறுத்தணும். அதன் முன்பு லேவியர்கள் என்ன செய்வாங்க தங்கள் கைகளை காளையினுடைய தலையின் மேலே என்ன செய்வாங்க வைப்பாங்க. வச்ச பிறகு லேவியருக்காக என்ன செய்வாங்க பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு கர்த்தர் அவைகளில் ஒன்றை என்ன செய்வாங்க ரெண்டு காலை கொண்டு வந்தாங்கல்ல அதில் ரெண்டு ஒன்றை என்ன தருவாங்க ஒன்றை பாவ நிவாரண பலியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியாகவும் என்ன செய்யணும், செலுத்தணும். செலுத்திட்டு இப்போ லேவியர் என்ன செய்யணும், ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் முன்பாக நிறுத்தி கர்த்தருக்கு அசைவாட்டும் காணிக்கையாக்கணும். அவங்கள சர்வாங்க தகன பலி பாவ நிவாரண பலி செலுத்துகிறாங்க. செலுத்திட்டு லேவியருக்கு முன்பாக அவர்களை நிறுத்தி ஆரோனை என்ன செய்யணும், அவர்களுக்கு அசைவாட்டு காணிக்கையாக்கி இப்படி நீ லேவியரை இஸ்ரவேல் புத்திரர்லேருந்து என்ன செய்யணும், நீ பிரித்து எடுக்க கடவா அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஏன்னா லேவியர்கள் என்னுடையவர்களாக இருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இப்படியே என்ன செய்றாங்க, மோசே லேவியர்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வர வைத்து அவர்கள் என்ன செய்றாங்க, சுத்திகரிக்கிறாப்புல. சுத்திகரிச்சுட்டு அசைவாட்ட காணிக்கைய அவங்கள என்ன செய்றாங்க, அசைவாட்ட காணிக்கையாக்குறாங்க. அது வந்து லேவியர்கள் அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் என்ன செய்யப்படும், பணிவிடை செய்ய வேலைக்கு நியமிக்கப்படும். ஏன்னா லேவியர்கள் பணிவிடை வேலை தான் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். ஆரோனுடைய பிள்ளைகள் தான் ஆசாரிப்பு கூடார வேலைகள் செய்யணும். மற்றவங்க லேவியர்கள் எல்லாம் பணிவிடை வேலை செய்யணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். லேவியர்களில் வந்து லேவியருக்கு 3 பிள்ளைகள் சொல்லி பார்த்தோம். இல்லை கோகாத், கெர்சோம், மெராரின்னு சொல்லி பார்த்தோம். இல்லை 3 பேரும் அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் என்னென்ன வேலைகள் செய்யணுங்கிறத அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறத பார்த்துருக்கோம். அவங்களை எப்படி காவல் காக்கணும், மேகம் எழும்பும்போது எப்படி அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் பொருட்களெல்லாம் சுமக்கணும், வண்டியில் வச்சு சுமக்கிறது, தோளில் வச்சு சுமக்கிறது எல்லாம் யார் யாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து கர்த்தர் சொல்கிறாரு, நான் முதற் பேராக லேவியர்களை நான் பிரித்து எடுத்துட்டேன். அதே போல் மிருக ஜீவன்களிலும் லேவியரோட மிருக ஜீவன்களையும் நான் எனக்கு நினச்சி எல்லாம் பிரித்து எடுத்துட்டேன். அவங்க இவங்களாம் எல்லாரும் என்னது, இவங்கெல்லாம் முதற் பேரானவர்களாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ இஸ்ரவேல் புத்திரரில் உள்ள முதற் பேறு சகலத்திற்கும் பதிலாக நான் என்ன செஞ்சேன், லேவியர் எடுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. லேவியர் இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடையை என்ன செய்யணுமா, ஆசாரிப்பு கூடார வாசல்ல, ஆசாரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடைய லேவியர்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் செய்யும்படிக்கும், இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கும், இஸ்ரவேல் புத்திரர் தாங்களே என்ன செய்யணும், பரிசுத்த ஸ்தலத்தில் சேர்றதுனால இஸ்ரவேல் புத்திரர் வாதை உண்டாகாத படிக்கு. ஏன்னா அவங்க பரிசுத்த சந்நிதிக்கு வராங்க இஸ்ரவேல் புத்திரர்கள், அதனால அவங்களுக்கு வாதை உண்டாகாத படிக்கு லேவியரை அவர்கள் வந்து நான் என்ன செய்றேன், பிரித்து எடுத்திருக்கேன். அவங்க என்ன செய்வாங்க, ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் தத்தமாக நான் என்ன செஞ்சேன், நான் அவர்களை கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து மோசே ஆரோன் என்ன செய்றாங்க, இப்போ இஸ்ரவேல் புத்திரர் சபையார் யாவரும் கர்த்தர் லேவியரை குறித்து மோசே கட்டளையிட்டபடியெல்லாம் லேவியருக்கு என்ன செய்றாங்க, செய்தாங்க. மோசே ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர்ல சபையார் யாவரும் கர்த்தர் எப்படி லேவியை குறித்து மோசே கட்டளையிட்டாரோ அந்தபடியெல்லாம் என்ன செய்றாங்க, செய்கிறாங்க. இப்போ லேவியர்கள் என்ன செய்றாங்க, சுத்திகரிக்கப்படுறாங்க. சுத்திகரிக்கப்பட்டு தங்கள் வஸ்திரங்களை என்ன செய்றாங்க, ஜலத்தினால துவைத்து என்ன செய்றாங்க, குளித்து சுத்தம் பண்ணுறாங்க. அதற்கு பின்பு ஆரோன் அவங்களுக்கு என்ன செய்றாங்க, அசைவாட்டு காணிக்கையாக கசவட்டை காணிக்கை அவர்கள் முன்பாக நிறுத்தி அதை என்ன செய்கிறாங்க, சுத்திகரிக்கிறாங்க. சுத்திகரித்து அதை பாவ நிவர்த்தி செய்கிறாப்புல. அதற்கு முன்பு லேவியர்கள் என்ன செய்கிறாங்க, ஆரோனுக்கும் அவர் குமாரருக்கும் முன்பாக என்ன செய்கிறாங்க, ஆசாரிப்பு கூடாரத்தில் தங்கள் பணிவிடை செய்ய முடியும் என்ன செய்கிறாங்க, பிரவேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் இது வரைக்கும் அவங்க லேவியர்கள் பிரவேசிக்கலை, இப்போ தான் பிரதிஷ்டை பண்ணி அவங்கள பிரதிஷ்டை பண்ணி அனுப்பிவிடுறாங்க. இப்போ அவர்கள் லேவியர் குறித்தும் மோசே கட்டளையிடப்படி அவர்களுக்கு என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. லேவியர்கள் குறித்து மோசே குறித்தும் கர்த்தர் என்ன கட்டளையிடுறாரோ அதன்படி அவங்க செய்யப்படி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இப்போ கர்த்தர் மோசே நோக்கி அடுத்தலாம் சொல்கிறாரு, நீ லேவியருக்குரிய கட்டளை என்னென்னா, லேவியர்கள் என்னென்ன செய்யணும்னு, எப்படிப்பட்ட லேவியர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது. தேர்ந்தெடுக்கணும்னா இப்போ லேவியர்கள் என்ன செய்யணும், 25 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கணும். 20 வயதுக்கு மேற்பட்டவர்களிருந்து 50 வயதிற்கு உட்பட்டவர்கள். இவர்களில் வந்து என்ன செய்யணும், ஆசாரிப்பு கூடாரத்தின் பணிவிடை வேலைக்காக என்ன செய்யணும், நியமிக்கப்பட்டணும். லேவியர்கள் வந்து 25 வயதிலிருந்து 50 வயதுக்குள்ளவர்களை தேர்ந்தெடுத்து பணிவிடை செய்யணும். 50 வயது ஆயிடுச்சா அவங்க என்ன செய்யணும், அந்த ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய காவலை என்ன செய்யணும், இவங்க காக்கணும். அதில் உள்ள பொருட்களெல்லாம் என்ன செய்யணும், காக்கணும். அதற்காக இஸ்ரவேல் புத்திரர் இது என்ன செய்யணும், இஸ்ரவேல் புத்திரர்கள் இப்படி 50 வயதுக்கு முற்பட்டவர்கள் வாசலுக்கு ஆசாரிப்பு கூடாரத்தை காக்குறாங்க. இவங்க வந்து அவங்க லேவியர்களுடைய சகோதரர்களோட சேர்ந்து இருந்து என்ன செய்யணும், அந்த வேலைகளை செய்யணும்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி லேவியர்கள் செய்ய வேண்டிய வேலையை குறித்து திட்டம் பண்ண கடவுள்னு சொல்லி கர்த்தர் மோசேட்ட சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக ஒன்பதாம் அதிகாரம் வந்து பஸ்கா. இப்போ எட்டாவது அதிகாரம் வந்து லேவியர்களை எப்படி பிரதிஷ்டை பண்ணாங்க, எப்படி பிரித்து எடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ ஒன்பதாவது அதிகாரம் வந்து பஸ்கா எப்படி ஆசரிக்கணும்னு சொல்லி. பஸ்கா எப்படின்னா, இப்போ எகிப்து தேசத்தில் இவங்க 430 வருஷம் அடிமையாக இருந்து இப்போ கர்த்தர் அவங்களை எடுத்துறாரு, கானானுக்கு வழிநடு மோசே மூலமாக வழி நடத்தி கொண்டு வர்றாரு. அப்போ வழி நடத்தி கொண்டு வரும்போது அந்த இரண்டாம் வருஷம் முதல் மாதத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு, சீனாய் வனாந்திரத்தில் மோசே நோக்கி சொல்றாரு. இரண்டாம் வருஷம் முதலாம் தேதி கர்த்தர் என்ன செய்றாரு, சீனாய் வனாந்திரத்தில் மோசேயை கொண்டு மோசேட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்யணும், பஸ்காவை ஆசரிக்க கடவர்கள்னு சொல்கிறார். குறித்த காலத்தில் பஸ்காவை ஆசரிக்கணுமா. இந்த மாதம் 14ஆம் தேதி அந்தி நேரமான வேலையாகிய குறித்த காலத்தில் ஆசரிக்கணும். இவங்க வந்து இப்போ என்ன செய்யுது, ரெண்டாவது வருஷம் சீனாய் மலையிலேருந்து எகிப்துலேருந்து புறப்பட்டு 2 வருஷம் ஆயிற்று. அதில் முதலாம் மாதத்தில் இப்போ சீனாய் வனாந்திரத்தில் தங்கியிருக்கிறாங்க. அங்கே தான் கர்த்தர் என்ன செய்றாரு, சீனாய் மலையில தான் மோசேயோடு சொன்னதை வச்சு நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்ய ஆசரிக்க குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பஸ்காவை என்ன செய்யணும், ஆசரிக்கணும்னு சொல்கிறாரு. அது வந்து எப்போ ஆசரிக்கணும்னா, அவங்க எந்த மாதம் கடந்துருக்காங்களோ அந்த மாதம், இந்த மாதம் ஒவ்வொரு மாதமும் 14ஆம் தேதி அந்த நேரத்தில் என்ன செய்யணும், பஸ்காவை ஆசரிக்கணும். அதான் இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டாவது வருஷம் முதலாம் மாதம் இப்போ சீனாய் வனத்துலேருந்து கிளம்புறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த நாள் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, 14ஆம் தேதியில் பஸ்காவை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆசரிங்க. நான் எப்படி உங்களுக்கு பஸ்காவை ஆசரிக்குன்னு சொல்லியிருக்கணும், அந்த முறையின்படி கட்டளையின்படி தான் நீங்கள் என்ன செய்யணும், பஸ்காவை ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படியே பஸ்காவை ஆசரிக்கும்படி மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு என்ன செய்கிறான், கட்டளை இடுகிறான். இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட நீங்கள் பஸ்கா ஆசரிக்கணும்னு சொல்கிறாங்களே. அதுக்கப்புறம் முதலாம் மாதம் 14ஆம் தேதி அந்தி நேரமாகிய வேளையில் சீனாய் வனாந்திரத்தில் பஸ்காவை என்ன செய்கிறாங்க, ஆசிக்கிறாங்க. ரெண்டாவது மாதம் ரெண்டாவது வருஷம் முதல் மாதம் கிளம்புறாங்க சீனாயிலேருந்து. அப்பொழுது இவங்க என்ன செய்கிறாங்க, பஸ்காவை 14ஆம் தேதி ஆசரிக்கிறாங்க. அது எப்போன்னா அந்தி நேரமான வேளையில் சீனாய் வேளையில் சீனாய் வனாந்திரத்தில் பஸ்காவை ஆசரிச்சுட்டு அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ வந்து பஸ்காவை ஆசரிச்சாச்சு. அந்த சமயத்தில் பஸ்கா கொண்டாடும் போது சிலர் என்ன செய்கிறாங்க, மனித பிரயத்தினால் தீட்டுப்பட்டிருப்பாங்க. தீட்டுனா இப்போ 6 லட்சம் புருஷர்கள் இருக்காங்க, இப்போ ஸ்திரீகள் நிறைய இருப்பாங்களா. அப்போ அந்த இதில் என்னைக்கு என்னைக்கு யார் மறிக்கிறான்னு சொல்லி தெரியாதுல்ல. அதனால் அந்த மறித்தவங்க என்ன செய்றாங்க, உபவாசம் இருக்க முடியாது. அதனால் அவங்களால நிச்சய முடியாது, தீட்டுப்பட்டவர்களாயிடுறாங்க. அதனால் இந்த மனித பிரயத்தினால தீட்டுப்பட்டவங்க அந்த முதலாம் மாதம் 14ஆம் தேதி பஸ்காவை ஆசரிக்கலைன்னு வச்சுக்கிடுவோம். அவங்களுக்கு என்ன செய்யணும்னா ரெண்டாம் மாதத்தில் என்ன செய்யணும், ரெண்டாவது மாதத்தில் அந்த அவங்க என்ன சொல்லணும், பஸ்காவை என்ன செய்யணும், ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் இப்போ வந்து அவங்க முதலாம் மாதம் பஸ்காவை ஆசரிக்காதவர்கள் மோசேட்டேருந்து முறையிடுறாங்க, நாங்கள் மனித பிரயத்தினால் தீட்டுப்பட்டுட்டோம், அதனால எங்களுக்கு வந்து என்ன செய்யலை, பஸ்கா ஆசரிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா பஸ்கா கண்டிப்பாக ஆசரிக்கணும், பஸ்கா ஆசரிக்கலைன்னா அறுபண்டு போவான்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆசரிக்கலை அப்படின்னு சொல்லி வாதாடுறாப்புல. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க, நான் கர்த்தரிடத்துல கர்த்தருடைய சமுதாயத்தில் சன்னிதானத்தில் கேட்டுட்டு நான் உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறேன், பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கர்த்தர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் சொல்வார், முதலாம் மாதம் மனித பிரயத்தினால் தீட்டுப்பட்டதுனால தீட்டுப்பட்டாங்க, அதனால் பஸ்காவை ஆசரிக்க முடியாது. அதனால் ரெண்டாவது மாதத்தில் என்ன செய்யுங்க, இதே நாளில் ரெண்டாவது மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் பஸ்காவை ஆசரிக்கும் போது ரெண்டாவது மாதம் அந்த 14ஆம் தேதியில் அந்த முதல் மாதம் தீட்டுப்பட்டவங்க என்ன செய்வாங்க, மனித பிரயத்தை தீட்டுப்பட்டவங்க அன்னையிலேருந்து என்ன செய்யணும், பஸ்காவை ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆசரிக்கும் போது புளிப்பில்லாத அப்பத்தோடு பஸ்கா புசிக்கும்போது புளிப்பில்லாத அப்பத்தோடு கசப்பான கீரைகளோடு என்ன செய்யணுமா, அவங்க புசித்து குடித்து இருக்கணும்.
ஆனால் விடியற்காலம் மட்டும் அதில் ஏதாவது என்ன செய்யுது, ஒன்றிய கூட என்ன செய்யக்கூடாது, மீதியாக வைக்கக்கூடாதான். பஸ்காவினுடைய சகல முறைமையின்படி நீங்கள் அதை என்ன செய்யுங்க, ஆசரிங்கிறார். மீதி வைத்து அது என்ன செஞ்சிடும், இதாயிரும், கெட்டு போயிடும். அதனால் மீதி வைக்காதபடிக்கு இரவோட இரவை பஸ்காவை நீங்கள் ஆசரிக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, ஒரு பரதேசி வந்து உங்கள்கிட்ட தங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். பரதேசி தங்குனா அந்த கர்த்தருடைய பஸ்காவை ஆசரிக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டா அவங்க கர்த்தர் சொன்ன மித்த கட்டளையின்படியே அவங்க என்ன செய்யணும், அவர்களும் என்ன செய்யணும், அவர்கள் செய்யப்பட்ட சதி திட்டங்களின்படி அவர்களும் என்ன செய்யணும், பஸ்காவை ஆசரிக்கணும். அது பரதேசியாக இருந்தாலும் சரி தான், சுதேசியாக இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்கும் ஒரே கட்டளைன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. இப்போ சாயங்காலம் ஒரே கட்டளைன்னு சொல்கிறாரு. இப்போ வாசஸ்தலம் என்னது, ஸ்தாபனப்பட்ட நாளில். இப்போ வந்து வாசஸ்தலம் ஸ்தாபனப்பட்ட போது தான் பிரதிஷ்டைக்கு தான் பிரபுக்கள் காணிக்கை செலுத்துனாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ பஸ்காவை ஆசரிக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த வாசஸ்தலம் ஸ்தாபனம் பண்ணப்படனால மேகமானது என்னதுன்னா சாட்சியின் கூடாரமாகிய அந்த வாசஸ்தலத்தை என்ன செய்யுமா, மூடிட்டான். சாயங்காலமான போது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் என்ன தான் உண்டாயிடுச்சான். அது விடியற்காலம் மட்டும் என்ன தான் இருந்துச்சான். வாசஸ்தலத்தில் அக்கினிமயமான ஒரு தோற்றம் உண்டாகி அது விடியற்காலம் மட்டும் இருந்துச்சான். இப்படி நித்தமாக என்னச்சுதான், நித்தமாக வந்து அந்த மேகஸ்தம்பம் வந்து என்ன செய்யுது, அங்கே எழும்பிட்டு வந்துட்டு தான் இருக்குது. இப்போ அந்த மேகஸ்தம்பம் வந்து பகலில் மேகமும் இரவில் அக்கினி ஸ்தம்பமாக நினச்சி தான் அதை மூடிக்கொண்டிருக்கான். மேலேருந்து என்ன செய்கிறாரு, மேகம் வந்து கூடாரத்திலிருந்து மேலே எழும்புதுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த சமயத்தில் இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்வாங்க, பிரயாணம் பண்ணுவாங்க. மேகம் வந்து அவங்க தங்கியிருக்க இடத்துலேருந்து இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்வாங்க, பாளையம் இறங்கியிருப்பாங்களாம். அடுத்தருடைய கர்த்தருடைய உடன்படி கர்த்தருடைய இப்போ வந்து மேகம் எழும்பும்போது அவங்க என்ன செய்வாங்க, பிரயாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். மேகம் தங்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கிடுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ கர்த்தருடைய கட்டளையின்படி இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்வாங்க, பிரயாணப்படுவாங்க. எங்கே அவங்க எங்கே போகிறேன்னு சொன்னாங்கன்னா சீனாய் மலையிலேருந்து என்ன செய்கிறாங்க, அந்த மலையில் பிரயாணப்பட்டு வராங்க. இப்போ கர்த்தருடைய கட்டளையின்படி என்ன செய்கிறாங்க, மேகம் எழும்பும்போது வாசஸ்தலத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, கூடாரத்தில் பிரிச்சுட்டு வராங்க. மேகம் தங்கும்போது என்ன செய்கிறாங்க, தங்கிடுறாங்க. ஆனால் மேகம் வந்து என்ன செய்கிறாங்க, நெடுநாள் அந்த வாசஸ்தலத்திலே தங்கியிருக்குன்னு வச்சுக்கிட்டோம். நெடுநாள் தங்கியிருந்தால் நெடுநாள் அவங்க என்ன செய்யணும், அங்கே தான் பாளையம் இறங்கி இருக்கணும் தவிர அவங்க பிரயாணப்படக்கூடாது. அப்படி பெய்யாச்சுன்னா அவங்களுக்கு ஆபத்து. அதனால் நெடுநாள் வாசஸ்தலம் தங்கியிருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படாமல் கர்த்தரின் காவல் என்ன செய்யணுமா, எடுத்துக்கொள்ள வேண்டியிருமா. ஆனால் மேகம் சில நாள் என்ன செய்யுதுன்னா, சில நாள் மாத்திரம் என்ன செய்யுது, வாசஸ்தலத்து மேலே தங்கியிருக்கும் போது கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்கியிருந்து கர்த்தருடைய கட்டளையின்படியே என்ன செய்வாங்க, பிரயாணப்படுவாங்க.
அதிக நாள் தங்கியிருந்தால் அதிக நாள் தங்கியிருப்பாங்க. ஒரு நாள் கிளம்பிட்டுனாலும் உடனே நினச்சிருவாங்க, கிளம்பிடுவாங்க. மேகம் வந்து என்ன செய்யுது, சில நாள் மாத்திரம்தான் வாசஸ்தலத்தில் தங்கி இருக்கும்போது கர்த்தருடைய கட்டளைப்படியே பாளையங்க வந்து கட்டளைகளை என்ன செய்றாங்க, பிரயோஜனப்படுத்தி பிரயாணம் கர்த்தர் கட்டளைப்படி என்ன செய்வாங்க, பிரயாணப்படுவாங்க. மேகம் வந்து சாயங்காலம் தொடங்குன்னு வச்சுக்கிட்டோம். சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும்தான் என்ன செய்யுது, அந்த மேகம் வந்து இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். அப்படி இருந்தாலும் சாயங்காலத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் போக மாட்டாங்க. மேகம் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் இருந்து விடியற் காலத்தில் உயர எழும்புதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ உடனே என்ன செய்வாங்க, பாளையம் இறங்கிடுவாங்க. அது அடுத்தல அது பகலாக இருந்தாலும் சரி தான், இரவாக இருந்தாலும் சரி தான், எப்போ மேகம் வந்து எழும்புதோ அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சுருவாங்க, பிரயாணப்பட்டுருவாங்க. அந்த மேகமானது 2 நாளாக இருந்தாலும் சரி தான், ஒரு மாதம் கூட இருந்தாலும் இருக்குமா, இல்லை ஒரு வருஷம் கூட என்ன செய்ய இருந்தாலும் இருக்குமா. அப்படியே இருக்கும்போது அந்த மேகமானது 2 நாளாக என்ன செய்யுது, 2 நாளாவது இல்லை ஒரு மாதமாவது வருஷமாவது வாசஸ்தலத்தில் தங்கி இருக்கும்போது இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்யணும், பிரயாணம் பண்ணக்கூடாது. பிரயாணம் பண்ணாதபடிக்கு அந்த இடத்துல அவங்க என்ன செய்யணும், பாளையம் இறங்கி இருக்கணும். ஆனால் அது வந்து உயர எழும்பும் போது என்ன செய்யணும், அந்த மேகம் வந்து உயர எழும்பும் போது என்ன செய்வாங்க, இவங்க பிரயாணப்பட்டு போவாங்க. இப்படியே கர்த்தருடைய கட்டளையின்படியே என்ன செய்வாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. கர்த்தர் கட்டளையிட்டபடியே என்ன செய்றாங்க, பிரயாணப்படுவார்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய காவலை என்ன செய்யணும், காத்துக்கொள்வாங்கன்னு சொல்கிறோம். கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குறாங்கல்ல இஸ்ரவேல் ஜனங்கள், அதே போல் கர்த்தருடைய கட்டளைப்படியே என்ன செய்வாங்க, அவங்க பிரயாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிடுறபடியே கர்த்தருடைய காவல் என்ன செய்யணுமா, காத்துக்கொள்ளணுமா. மேகம் எழும்புற நேரம் போகணும், மற்ற நேரம் கர்த்தருடைய காவல் என்ன செய்யணுமா, காத்துக்கொள்ளணும்னு சொல்லி பார்க்குறோம். விதமாக இந்த தினத்தில் நம்ம என்ன செய்கிறோம், பஸ்காவை பார்த்தோம். அடுத்தபடியாக லேவியர்களை பார்த்தோம். ரெண்டையும் கர்த்தர் பார்க்கறதுக்கு நினச்சி நமக்கு கிருபை செய்தாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.